நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்கரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது 6 கிரக சேர்க்கை. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ, காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் இந்த மார்ச் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாசமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஜென்ம சனி முடிய போகுது. இதனால் வரையில் கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி இருந்தது. அந்த ஜென்ம சனி இருந்ததால் படாத பாடுபட்டிருப்பாங்க, எக்கச்சக்கமான பிரச்சனைகள். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம், அதெல்லாம் விட்டுடுவோம். நம்ம பதிவுகளில் நம்ம சேனலில் கும்பராசிக்குன்னு நிறைய விஷயங்கள் அனுபவங்களை எடுத்து சொல்லியிருக்கிறோம். அப்போ மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் இந்த மாதத்தோடு உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி ஆரம்பம். அப்போ இதுவே ஒரு 80% மகிழ்ச்சி, 80% துன்பம் குறைந்து 20% பாவதோஷங்கள் மட்டுமே இனி வேலை செய்யும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை கும்பராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். அதுதான் அந்த இன்ட்ரொடக்ஷன் வீடியோன்னு தனியாக ஒரு 5 நிமிஷம் பேசுறது. அந்த காமனான விஷயத்தில் முன்னாடி சொல்லியிருக்கிறேன், போய் கேட்டு பாருங்கள். கும்பராசி என்பர்களே, இந்த மார்ச் மாதத்திலிருந்து பாதசனி ஆரம்பம். அப்போ நல்ல நேரம் உங்களுக்கு தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, என்னெல்லாம் எத்தனை நாள் கண்ணீர் விட்டு அழுதுருக்கீங்களோ, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் எனதருமை கும்பராசி அன்பர்களே, அவை விலகும். பொதுவாக வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கும்பராசிக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய 3 10 கூடிய அந்த செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல, கும்பத்துக்கு 5ஆம் இடத்துல சென்று அற்புதமான முறையில் அமைந்திருக்கிறார். இது ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடியது. சார், 10ஆம் அதிபதி அந்த செவ்வாய் கடகத்தில் இருந்தாருங்க. கடகத்தில் இருந்தப்போ திடீர் பண கஷ்டங்கள், திடீர்னு அந்த தொழில் கையை விட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு தொழிலை நீங்கள் கட்டி காப்பாற்றி கொண்டு வந்திருப்பீங்க. அப்போ அந்த மாதிரியான கடுமையான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குமே, ஆனால் அவை எல்லாமும் விலகி நல்ல முறையில் இந்த மார்ச் மாதத்திலிருந்து உங்கள் தொழில் அமைப்பு சிறப்பானதாக இருக்கும். இப்படி அவங்க தொழிலில் கைவிட்டு போகிற மாதிரி இருந்த ஒரு சில விஷயங்கள்லாம் கூட கால நேரங்கள் மாறப்போகுது. உங்கள் செய்தொழிலில் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, நீங்கள் உங்கள் தொழிலில் ஜெயிக்கக்கூடிய மாதம். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு, மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைகிறது. கடன் பிரச்சனைகள் குறையும்.
கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் குடும்பம் யோகமானதாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புக்கள், மன வேற்றுமைகள், கருத்து வேற்றுமைகள் இவையெல்லாம் விலகும். புதிய நபர்களுடைய தொடர்பு ஏற்படும். புதிய நபர்களுடைய, ஏற்கனவே தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், அவங்கள பற்றிய ஒரு ஆசைகள் இருக்கலாம். புதிய நபர்களுடைய தொடர்புகள் ஏற்படும். பாதுகாப்பானதாக இருக்கும், நிலையானதாக இருக்கும், நீடித்ததாக இருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி என்பர்களே. பெண்களால் ஏற்பட்ட வீண்பழி அவமானங்கள் குறையும். பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுதலை ஏற்படும். பயம் வேண்டாம், வெற்றி உண்டு கும்பராசி என்பர்களே. ஒரு லேடி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது, சார் எல்லாரும் இப்படி போட்டு பண்ணிட்டாங்க, ஒரு சூழ்ச்சி நடந்து போச்சு, வேலை போயிடுச்சு, இல்லை வேலை பிரச்சனையாக இருக்குது. கவலையே படாதீங்க, ஜெயிக்கலாம், முடியும். இந்த மாதிரி பல செய்வினை கோளாறுகள், வசியம், செய்வினை கோளாறுகள், மறைமுகமான தோஷங்கள், இது எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய மாதமாக கும்பராசிக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய விஷயங்கள் பேசலாம், பேசிட்டே போகலாம், ஒரு முடிவு இருக்காது. உங்களுக்கான கேள்வி என்ன என்பதை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.